வணக்கம் நேயர்களே. இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான நான்காவது டெஸ்ட் போட்டி பரபரப்பாக நடைபெற்றது. இந்த போட்டி 99% இங்கிலாந்தின் வசம் என்று எல்லோரும் நம்பிய நிலையில் இந்திய அணி அசத்தலாக செம்ம கம்பேக் கொடுத்து போட்டியை டிரா செய்தது. 311 ரன்கள் பின்தங்கிய இந்தியா முதல் ஓவரிலேயே 0/2 என 2 விக்கெட்கள் இழந்து மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டது. இங்கிலாந்து இனிமேல் சுலபமாக இன்னிங்ஸ் வெற்றியை எடுத்துவிடும் என யாரும் எதிர்பாராத சூழ்நிலையில் களமிறங்கிய சுப்மன் கில் மற்றும் KL ராகுல் இந்திய அணியின் திருப்புமுனையை உருவாக்கினார். ராகுல் 90 ரன்கள், கில் 103 ரன்கள் எடுத்து ஆட்டத்தை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். ஆனால் அவர்கள் வெளியேறியதும் இன்னொரு தடவை இங்கிலாந்து வெற்றிக்கே வாய்ப்பு உருவானது. அந்த சமயத்தில் Washington Sundar மற்றும் Jadeja பாஸ் செய்து களத்தில் நிலைத்தனர். தடுப்பாட்டமாக விளையாடிய அவர்கள் ஒவ்வொரு ஓவராக ரன்கள் சேர்த்து இந்தியாவை முன்னிலை பெற வைத்தனர். 114 ரன்கள் முன்னிலை பெற்று 50 ஓவர்களுக்கு மேல் களத்தில் நின்ற இருவரும் இங்கிலாந்து வீரர்களை நொடித்தனர். இருவரும் 100 ரன்கள் அடிக்கும் பாய்ச்சலில் இருந்த வேளையில் இன்னும் 14 ஓவர்கள் மீதமிருந்த நிலையில் இங்கிலாந்து போட்டியை டிரா செய்து விடலாம் என எண்ணியது. ஆனால் Jadeja அதற்கு சம்மதிக்கவில்லை. வீரமாக விளையாடிய Jadeja சுந்தருடன் இணைந்து சதமடித்து சாதனை படைத்தார். கடைசி 10 ஓவர்களும் மீதமிருக்க போட்டியை டிரா என அறிவிக்கப்பட்டது. போட்டி முடிந்ததும் ஜடேஜாவிடம் கை கொடுக்க மறுத்த கேப்டன் Ben Stokes திமிரு காட்டினார். ஆனால் Jadeja அதையே வைத்து சுந்தருடன் சேர்ந்து இங்கிலாந்தின் திட்டங்களை தவிடுபொடியாக்கி வீரத்தோடு டிரா முடிவை இந்தியாவுக்கு உறுதி செய்தார். உங்களுடைய கருத்துக்களை மறக்காம இந்த வீடியோ கீழே கமெண்ட் செய்யுங்க.